Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வீடியோங்க. தேங்காய் பாலில் மஷ்ரூம் கிரேவி வந்து எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த மஷ்ரூம் கிரேவி ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்திங்கன்னா மஷ்ரூமை வந்து மேக்னைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். உப்பு, மிளகாய் பொடி, ஜீரகம், கருவேப்பில், சின்ன வெங்காயம், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம நல்லா வந்து இந்த மாதிரி பெரட்டி மேக்னைஸ் பண்ணி ஒரு 1 hour நல்லா வச்சுருக்கணும். நல்லா இறங்கிக்கும். உப்பு காரம் வந்து நமக்கு நல்லா இறங்கிக்கும். அந்த அளவுகள் நான் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு கிளிப்பிங்ஸ் நான் ஆட் எடுக்க மறந்துட்டேன், சாரி. நெக்ஸ்ட் டைம் நான் இது செய்யும்போது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து நல்லா மேக்னைஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. 1 hour ஆகுங்க. அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் அரைச்சி பால் எடுத்துக்கலாம். ஒரு தேங்காய் வந்து நான் அரைச்சி பால் எடுக்க போகிறேன். ஒரு தேங்காய், முழு தேங்காய் நமக்கு தேவைப்படும். காளான் வந்து பார்த்திங்கன்னா 4 பாக்கெட் மஷ்ரூம் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த 4 பாக்கெட் மஷ்ரூமுக்கு தான் இந்த ஒரு தேங்காய் வந்து நம்ம அரைச்சி பால் எடுக்க போகிறோம். 3 தடவை நம்ம அரைச்சி பால் எடுக்கணும். எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த மேக்னைஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்க, அதுக்குள்ளேயே வந்து டேரெக்டாக நம்ம அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் எடுத்து வச்சாலே போதும். பாருங்கள், நல்லா ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஆனால் நம்ம இந்த மேக்னைஸ் பண்ணி 1 hour வைக்கிறோம் இல்லைங்க, அதுதான் இதில் மேட்ரே வந்து அதுதான் வந்து நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும் நமக்கு. தேங்காய் எண்ணெய் நம்ம அளவுக்கு நம்ம தேவைக்கேற்ப நம்ம ஊற்றிக்கலாம். உப்பு காரம் மட்டும் நீங்கள் ஓரளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மேக்னைஸ் பண்ணும்போது நம்ம அடுப்பில் வச்சதுக்கப்புறமா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு மிளகாய் பொடி நம்ம தேவைக்கேற்ப நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், காளான் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே நமக்கு பாயில் ஆயிரும். அடுப்பில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் தாங்க, நல்லா திக்னஸ் வந்துடும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ்ஷு. செம்மையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.